Hi friends, welcome back to Tamil Mani channel. இன்றைக்கி uluthu வச்சு ponda தான் செய்ய போகிறேன். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு uluthu எடுத்திருக்கேன், வெள்ளை uluthu. அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி இல்லைனா சாப்பாட்டு அரிசி, எந்த அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இதை 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். கழுவி எடுத்துகிட்டு வந்ததை தண்ணி ஃபுல்லாக ஊற்றி மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இது ஊறின பிறகும் நம்ம ஒரு தடவை மட்டும் கழுவி எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், 2 மணி நேரம் ஆயிடுச்சு, நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதை நல்லா ஒரே ஒரு தடவை மட்டும் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டு சுத்தமாக தண்ணி இல்லாமல் கிரைண்டரில் விட்டு தான் ஆட்டி எடுத்துக்க போகிறேன். மிக்சிலையும் அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்சியில் அரைக்கும்போது கொஞ்சம் ஜில் தண்ணி வச்சு அரைச்சிங்கன்னா மிக்சி சீக்கிரம் சூடாகாமல் இருக்கும். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நம்ம நல்லா கெட்டியாக மெத்து மெத்துன்னு மாவை அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ நான் மாவை அரைச்சிட்டு அதனுடைய பக்குவம் காட்டுறேன் பாருங்கள். இப்போ நல்லா மாவு பஞ்சு மாதிரி கிளம்பி வந்திருக்கு. இந்த மாதிரி மாவை எடுத்து உருட்டணும்னா நல்லா வரணும், ponda மாதிரி. தண்ணியில் போட்டோம்னா நல்லா மிதந்து வரணும். இதுதான் பதம். இப்போ மாவை அரைச்சி எடுத்தாச்சு. இது கூட நம்ம பொடியாக நறுக்கின கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, பச்சை மிளகாய், கொஞ்சமாக தேங்காயை சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு துண்டளவுக்கு பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு உப்பு, 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இதை சேர்த்துட்டு இந்த மாவை நல்லா அடித்து பிசைஞ்சுக்கணும். நல்லா அடித்து பிசைஞ்சோன்னா உள்ற நல்லா சாஃப்டாக, வெளியில் நல்லா கிறிஸ்ப் வரும் ponda. இப்போ பாருங்கள், மாவை நல்லா அடித்து பசைஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கையில் கொஞ்சமாக தண்ணி நனைச்சிட்டு நம்ம மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உருட்டி போட வேண்டியதான். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பேனில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ponda போட்டுக்க வேண்டியதான். பெருசாவோ சின்னதாவோ போட்டுக்கலாம். நான் மீடியம் சைஸில் போட்டு எடுத்திருக்கேன். வெளியில் நல்லா கிறிஸ்பியாக உள்ள நல்லா பஞ்சு போல் இருக்கும். இதே மாதிரி நீங்கள் மாவு அரைச்சி ponda செய்யும்போது அப்புறம் மெதுவடையே செய்ய மாட்டீங்க, அதிகமாக ponda தான் செய்வீங்க. அந்த அளவுக்கு ருசியாக இருக்கும். இதே போல் எல்லா மாவுலையும் நம்ம ponda செஞ்சு எடுத்துக்கலாம். ஈவினிங் நேரத்தில் டீ கூட வச்சு சாப்பிட்றதுக்கு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸும் கூட. தேங்காய் சட்னியெல்லாம் வச்சு சாப்பிடும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல்லையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே வரும். நன்றி, வணக்கம்.